225 ரூபா வரும்.
225.
25. 3 பீஸ்னா நீங்கள் 600 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இதுல எல்லாமே 290 தானா?
ஆ மேடம், எல்லாமே 290 தான்.
சூப்பர்.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
பிளவுஸ். என்னங்க சிஸ்டர் இவ்வளோ அழகா வரிசையா அடுக்கி வச்சிருக்கீங்க? என்ன பேட்டர்ன் இது?
இது மல்மல் காட்டன் மேடம்.
சாரி எல்லாமே ஒன்னொன்னும் அட்டகாசமா இருக்கு, அல்டிமேட்டா இருக்குங்க.
நார்மல் வாஷ் தான் மேடம்.
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இந்த ஃப்ளவர் பாருங்க, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க,
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
இது பிளவுஸ் Normal wash.
நார்மல் வாஷ் தான் மேடம். With ப்ளவுஸோட இருக்கு.
இதுவும் வித் பிளவுஸோட. எப்படி இருக்கு பாருங்க, ஒயிட் பேஸ் பண்ண சாரி. இது பல்லு பார்ட், இது பிளவுஸ்.
இது ப்ளவுஸ்,
பிளவுஸ் வந்து எல்லாத்துக்கும் செப்பரேட்டாகவே வந்து பாருங்க. மல்மல் காட்டன் ஒன்லி 450லேருந்து 500 வரைக்கும் தான்.
இது ப்ளவுஸ்.
பிளவுஸ் இது பல்லு பார்ட். ஓகே, 850க்கு சூப்பரான கலெக்ஷன். சாஃப்டாக இருக்குங்க சேலை. வேர் பண்ணால் தெரியவே தெரியாது, வேர் பண்ணியிருக்கிற மாதிரியே இருக்காது. நல்லா இருக்கு சாஃப்டாக.
இது முந்திங்க மேடம்.
ம்
இது ப்ளவுஸ்.
ம் இது சாரியோட ஃபுல் வியூ. சூப்பர்ல, செம்மையாக இருக்கு. Hi sister, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம EMAR DIVAS எங்கன்னு இருக்குன்னு கரெக்டாக சொல்றீங்களா?
காளவாசல் பைபாஸ் ரோட்ல ராம்நகர் KFC, ஃபேமஸான KFC chicken கடை பக்கத்தில் EMAR Divas கல்யாண மஹால், அதில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு.
ம் ம் மஹால், அதாவது EMAR மஹாலில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு.
மஹாலில் செகண்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்கு, பக்கத்தில் பில்டிங்.
ஃபேமஸான KFC பக்கத்து பில்டிங். ஓகே, Madurai காளவாசல் தாண்டி பைபாஸ்ல இருக்கு, லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே, என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்கீங்க?
3 சாரி 600 ரூபா காம்போ ஆஃபர்.
ம்
டோலா சில்கில் 3 சாரி 600 ரூபா காம்போ ஆஃபர் இருக்கு.
ம் சூப்பர். 3 சாரி 600 ரூபா வித் பிளவுஸோட இருக்கா?
600 ரூபா வித் ப்ளவுஸோட இருக்கு மேடம்.
சூப்பர். ஓகே, இப்போ கலெக்ஷன்லாம் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
3 சாரி 600 ரூபா காம்போ ஆஃபர்.
ம் ம்
ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா வரும்.
225.
25. 3 பீஸ்னால் நீங்கள் 600 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஷிப்பிங் பண்ணுறீங்களா சிஸ்டர்?
2000 மேலே இருந்தால் தான் நாங்கள் மேலே இருந்தால் தான் பர்ச்சேஸ் பண்ண ஷிப்பிங் இருக்குது பண்ணுறோம்.
2000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது ஷிப்பிங் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ ஆனால் ஷிப்பிங் உண்டு, அதாவது 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கணும்.
இருக்குது. இருக்கும்.
ஓகே, இதுக்கு ப்ளவுஸ் காமிங்களா? இந்த சாரீக்கு ப்ளவுஸ் காமிங்க. கான்ட்ராஸ்டாக வந்துடுது.
மேடம்.
துணி நல்லா இருக்கே. 200 ரூபாய்க்கு சூப்பராக இருக்கும். 3 பீஸ் வாங்கும்போது 600 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
இது முந்தி,
இது முந்தி.
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸு இது. சூப்பர். இந்த மாதிரி ஹேங்கர்லேயே இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும், கிளாத் நல்லா இருக்கும்.
பாருங்க, காம்போ சாரீஸில் buy 3 for rupees 600. இது ஃபுல்லுமே ஹேங்கரில் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்ன கலெக்ஷன் சிஸ்டர்?
இது டோலா சில்க் 3 சேலை 600 ரூபா காம்போ ஆஃபர்.
ஆ
ஒரு சேலை சிங்கிள் சேலை எடுத்தீங்கன்னா 250 ரேஞ்சுக்கு வரும்.
250 வரும். ஒரு பீஸாக சிங்கிளாக எடுக்கும்போது 250, 3 பீஸாக எடுக்கும்போது 600 ரூபாய்.
3.
Super offer. நல்லா டோலா சில்க். இதுக்கும் ப்ளவுஸ் வந்துருமா?
இருக்கு மேடம்.
அப்படியே லைட்டாக காமிங்க. நல்லா பார்டர் நல்லா பெருசாகவே இருக்குது. இது முந்தி.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் சூப்பரில் 200 ரூபாய்க்கு அட்டகாசமாக இருக்குது. ஓகே, இந்த டோலா சில்க்கும் பார்த்தீங்கன்னா ஹேங்கரில் சூப்பராக ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியே நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே 3 பீஸ் எடுக்கும்போது 600 ரூபாய், சிங்கிளாக எடுக்கும்போது 250. நெக்ஸ்ட் இது என்ன கலெக்ஷன் சிஸ்டர்? பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
சாஃப்ட் பூனம் 290 ருபீஸில், 290 ருபீஸ்.
ஆ 290.
250லேருந்து இருக்கு, 290 வரைக்கும் இருக்கு.
250. ஓகே, பூனம் சாரி வந்து 250 இருந்தே இருக்குது. ஆனால் இது வந்து 290 வித் ப்ளவுஸோடையா?
290 வித் ப்ளவுஸோட தான் இருக்கு.
ஓகே.
இது ப்ளவுஸ்,
ஆ,
இது முந்தி.
இது பல்லு பார்ட். ஓகே, சூப்பர். நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கே. கொஞ்சம் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. 290. இதில் எல்லாமே 290 தானா?
ஆ மேடம், எல்லாமே 290 தான்.
சூப்பர். இதுக்கு எப்படி வருது ப்ளவுஸ் காமிங்க.
காமிக்கிறேன்.
290க்கு நல்லா பவுடர் ஃபீலாக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வாவ்,
இது முந்தி, ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. ஓகே. இப்போ காமிச்சா அந்த 290 சாரீஸ்லாம் இங்கே பாருங்கள், ஹேங்கரில் போட்டு விட்ருக்காங்க. சூப்பர் சேலை, super collection, super soft, so soft. இது செம்ம சாஃப்டான கலெக்ஷன். இது நீங்கள் இப்படியே ஹேங்கர்லேயே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங்கும் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஷிப்பிங் பண்ணுறாங்க.
காட்டன்.
இது என்ன கலெக்ஷன்?
இது லினன் காட்டன் மேடம்,
லினன் காட்டனா?
வித் ப்ளவுஸோட இருக்கு. இது 290 தான்.
290 தானா? செம்ம கலெக்ஷன்ல. இதோட ப்ளவுஸ் எப்படி வருது சார் காமிங்க.
கஞ்சி போட வேணாம், அயன் பண்ண வேணாம், நார்மல் வாஷ் தான்,
அப்படியே இருக்கும்.
நல்லாயிருக்கும். இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன். 290.
290.
சூப்பர். இப்போ காமிச்ச அந்த சாரீ நேம் என்ன sister? Linen cotton.
Linen cotton.
Linen காட்டனில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. 290லேருந்து 320 வரைக்கும் இருக்குங்க. பாருங்க, உங்களே போட்டிருக்காங்க. 290லேருந்து 320 வரைக்கும் தான் இருக்குது. செம்ம கலெக்ஷன், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் ஆகவே தேவையில்லை, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது.
சூப்பர். இந்த சாரியோட பல்லு டிசைன் செம்மையாக இருக்கே.
இது முந்திக்கா.
இதோட ப்ளவுஸ் காமிங்க. குட்டி குட்டி பூவா, குட்டி குட்டி டாட்ஸ்.
டாட்ஸ்.
சூப்பர். 290 தான்.
290.
Super, very nice. Next என்ன கலெக்ஷன் சிஸ்டர்?
இது டோலா சில்க் 450.
டோலா சில்க் 450.
450. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கே. ஒன்று ஒன்றும் டோலா சில்க் 450 ஒன்லி. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அந்த சாரீ ஓப்பன் பண்ணிக்காங்க.
ஓகே.
450க்கு அட்டகாசமாக இருக்குது. இது ப்ளவுஸு.
இது முந்திங்க மேடம்.
ஓ, இது பல்லு பார்ட்டு. இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். ஓகே, அப்படியே அந்த சாரீ ஃபுல் வியூ காமிங்க. இந்த பக்கம் இது சாரியோட ஃபுல் வியூ. சூப்பர்ல, செம்மையாக இருக்குது. இது என்ன கலெக்ஷன் சார்?
இது soft silk. இது ஆஃபரில் தான் மேடம் இருக்குது.
Offer price எவ்வளவு?
offer price 850 ரூபா செலவு, 550 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
550 தான்.
ஆமாம்.
சூப்பராக இருக்கே. ஏதாவது ஒன்று ஓப்பன் பீஸ் காமிங்க. டபுள் இது ஜரி பேட்டர்னா, white, pink, copper, copper silver, மூணுமே சூப்பர்.
இது முந்திங்க மேடம். இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வருது.
இது கையில் பார்டர் வந்துடும்.
ஓகே, பார்டர். சூப்பராக இருக்கு. இது ஃபுல் சாரியோட வியூ. இதில் உங்களுக்கு ஏதாவது அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பட் கொரியர் வந்து 2000க்கு மேலே வாங்கும்போது தான் கொரியர் பண்ணுவாங்க, அதுக்கு கீழே இல்லை. Straight visit only. Madurai Kalavasal பைபாஸில் இருக்கிற KFC பக்கத்தில் இருக்கிற EMAR Mahal. இது என்ன கலெக்ஷன்?
இது லிச்சி காப்பர்.
Litchi copper.
Copper 630 ரூபா மேடம். 30 ரூபா.
630 வித் டசல்ஸோடு வந்துடுது.
இருக்கு.
ஓகே, சூப்பர். செம்மையாக இருக்குது. நியூ வெரைட்டியாக இருக்குது.
இது முந்தி.
ம் ம்
இது பிளவுஸ்.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. லிச்சியில் காப்பர், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இது என்ன கலெக்ஷன்?
இது soft silk digital print.
Soft சில்கில் digital Print.
Digital.
Super. ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க. நியூ வெரைட்டியாக இருக்குது. சாஃப்ட்லேயே சூப்பராக இருக்கே.
பார்டர் செம்மையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குங்க சேலை. வியர் பண்ணால் தெரியவே தெரியாது, வியர் பண்ணியிருக்கிற மாதிரியே இருக்காது. நல்லா இருக்கு சாஃப்டாக. ம் ம்
இது முந்திங்க மேடம். இது ப்ளவுஸ்.
ம் நல்லா ஷைனிங்காக இருக்குது சேலை. ஓவரால் ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லுமே ஜரி ஒர்க் இருக்குது. சூப்பர்.
லைட் வெயிட்டாக தான் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம் light weight softy silk. Super. 670.
70.
Super. 750.
750 madam.
ம் சூப்பர். இது பல்லு பார்த்து.
முந்தி.
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான்.
சில்வர். இது ப்ளவுஸ், கையில் பார்டர் வந்துடும்.
வாவ், ப்ளவுஸ். ம் செம்மையாக இருக்குது. 750க்கு ஒரு ஒர்த்தபிளான சாரீ. இது ஃபுல்லாக ஆல் ஓவர் சாரீ. நல்லா பீகாக், ஆமாம் பீகாக் டிசைன் செம்மையாக இருக்குது.
பீகாக்.
ம் நெக்ஸ்ட் இது என்ன கலெக்ஷன்?
இது லினன் டிஷ்யூ.
லினனில் டிஷ்யூ.
டிஷ்யூ
ம் நல்லா ஷைனிங்காக இருக்கே. இதோட ப்ரைஸ் என்ன?
770ங்க மேடம்.
770. சூப்பராக இருக்கே. ஆஹா, ஃபேண்டாஸ்டிக். ஃபெதர் டிசைன் சூப்பர். இது ஃப்ளாரல் பேட்டர்ன். ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிக்காங்க. ம் இந்த சாரீ வந்து இந்த சாரியோட வியூ தான்.
ஃபுல்லாக அந்த டிசைன் வரும். Sorry madam, sorry sorry. இது முந்தி,
ம்
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். ப்ளவுஸில் குட்டி குட்டி லீவ்ஸ் வந்துடுது. பாடி ஃபுல்லாக பெரிய பெரிய லீவ்ஸ். ஓகே, இது ஃபுல்லாக ப்ளவுஸ். இது பல்லு பார்ட். சூப்பராக இருக்குங்க. ஓவரால் வியூ, சாரியோட ஓவரால் வியூ இதுதான் ஃபுல் வியூ. செம்ம கலெக்ஷனுங்க. ஷைனிங், வெளியே போனால் அவ்வளோ ஷைனிங் அடிக்கும். இங்கே பாருங்கள் பார்டரில். இது சாரீ ஃபுல்லாக இந்த இது வந்துருமா?
ஃபுல்லாக அந்த மாதிரி தான் டிசைன் தான் வரும்.
சாரீ ஃபுல்லுமே வந்துருமா? செம்மையாக இருக்குல்ல.
770.
770 ஒரு ஒர்த்தபிளான சாரீங்க இது. சூப்பர். இதில் கலர்ஸ் பாருங்கள், எத்தனை நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே வந்து சாம்பிளுக்கு தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். நான் தான் எடுத்து வச்சேன், சாம்பிளுக்கு தான் வேண்டாம். இந்த பீஸ் எல்லாமே சாம்பிள் பீஸ் தான், நிறைய வச்சுருக்காங்க. வீடியோவில் நிறைய நேரம் ஆகுன்றதுனால கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கேன். செம்ம கலெக்ஷன் ஓவரால். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுச்சில் வந்துடுதுங்க. சிஸ்டர் அதை காமிங்க. இந்த மாதிரி பவுச்சில் வந்துடுது. யாருக்காவது கிஃப்டிங் பர்பஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ் ஆகும். நல்லாயிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே பவுச்சில் வந்துடுது. ஓகே, இது என்ன வெரைட்டி?
இது soft silk.
ம்
இது ஆஃபரில் தான் மேடம் இருக்குது.
ம் ம் சூப்பர்.
1700 ரூபா சேலை தான், 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஸ்டோன் ஒர்க் வேறு வச்சுருக்கேன். செம்மையாக இருக்கே. ஏதாவது ஒரு ஓப்பன் பீஸ் காமிங்க.
சார் சூப்பராக இருக்குது சார். இது பல்லு பார்ட்டு, இது ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கு கைக்கு பார்டர் வந்துருக்கு.
கையில் பார்டர் வந்துடும்.
இது பல்லு பார்ட். ஓகே, 850க்கு சூப்பரான கலெக்ஷன்.
இது அம்பானி சாரி மேடம், செலிப்ரிட்டி சாரீஸ் தான், ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ம், ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறதா? சூப்பர். ப்ரைஸு 850 தான்.
850. ஆ மேடம்,
செம்மல்ல, சூப்பர். ஒன்று ஓப்பன் வியூ காமிங்க. டபுள் டோனில் சூப்பர்,
லைட் வெயிட்டாக தான் இருக்கும்.
செம்ம ஷைனிங்.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ஆ, ப்ளவுஸ் சும்மா தக தக தகன்னு இருக்குங்க. பாருங்க பார்டர். 850க்கு அடி தூள் கலெக்ஷன். இது வந்து சாரியோட ஃபுல் வியூ.
இது செலிப்ரிட்டி சாரீஸ் தான் மேடம்.
செலிப்ரிட்டி சாரி செம்ம. ம், இதோட ரேட் என்ன?
இந்த சாஃப்டாக இருக்கும்.
இதோட ரேட் 980.
980 மேடம், 980.
சூப்பர். பா, நல்லா ஜொலிக்குது. ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிங்க. ஃபுல்லுமே அப்படி இருக்குங்க. இது ஓவரால் சாரியோட ஃபுல் வியூ.
இது ப்ளவுஸ்,
இது ப்ளவுஸ். ம், இது பல்லு பார்ட்.
முந்தி.
ம், ஓகே. இது என்ன கலெக்ஷன்?
இதுவும் செலிப்ரிட்டி சாரி தான் மேடம்.
ம் ம்,
இதோட ரேட்டு 1080 ரூபா.
1080.
80.
ம், பயங்கரமாக இருக்கு சாரீஸ்லாம். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க. ம், இது பல்லு பார்ட்டு.
இது பல்லு,
ம்,
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ். ப்ளவுஸும் செம்மையாக இருக்குது. ம், சூப்பராக இருக்குது. ம், 1080.
1080.
ம், ஓகே. என்னங்க சார் இவ்வளோ அழகாக வரிசையாக அடுக்கி வச்சுருக்கீங்க? என்ன பேட்டர்ன் இது?
இது மல்மல் காட்டன் மேடம்.
மல்மல் காட்டன். எவ்வளோ வச்சுருக்கீங்க? ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கே. எவ்வளவு ப்ரைஸ்? எவ்வளவு?
450லேருந்து 500 வரைக்கும் இருக்குது.
ஒன்லி 450லேருந்து 500 வரைக்கும் தான்.
வித்து ப்ளவுஸோட இருக்குது.
வித் ப்ளவுஸோட மல்மல் காட்டன் இந்த சம்மருக்கு வித் ப்ளவுஸோட 450லேருந்து 500 தானுங்க. இங்க பாருங்க, அந்த இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க உள்ள எவ்வளோ வச்சுருக்காங்க மல்மல் காட்டன். இது ஃபுல்லாக மல்மல் மலாய் காட்டன் அப்படின்றாங்களா, சாஃப்ட் காட்டன் இது ஃபுல்லாக. இதில் ஏதாவது ஒரு ஓப்பன் வியூ காமிங்களேன்.
அப்பா எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கே. நீ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க.
இது ப்ளவுஸ் பிட்டு.
ஓ, ப்ளவுஸ் தனியாகவே வந்துடுது. ஆ,
இது முந்தி.
முந்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பார்க்கையில எவ்வளோ தொடும்போதே எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது. பாருங்க, மல்மல் காட்டன் ஒன்லி 450லேருந்து 500 வரைக்கும் தான். சிஸ்டர் நமக்காக இன்னொரு சாரியும் ஓப்பன் வியூ காமிக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஒயிட் பேஸ் பண்ண சாரி. இது பல்லு பார்ட், இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து எல்லாத்துக்கும் செப்பரேட்டாகவே வந்துடுது உள்ள. ஓகே, இது முந்தி.
இது முந்தி.
முந்தி நல்லா கிராண்டாக இருக்குது, ஹெவியாக இருக்குது, சூப்பரில். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த மல்மல்லே மலாய் காட்டன், மலாய் மல்மல் செம்மையாக இருக்குங்க. அதுவும் காமிக்கிறாங்க. இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ சிஸ்டர்?
இது 480 மேடம்.
480. எஸ், 480. நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதோட மெயின்டெனன்ஸ் சிஸ்டர்?
இது நார்மல் வாஷ் தான் மேடம்.
Normal wash.
With ப்ளவுஸோட இருக்குது.
இதுவும் வித் ப்ளவுஸோட. இதுக்கு எப்படி ரன்னிங்கில் வந்துடுமா?
ரன்னிங்கில் தான் வரும்.
ரன்னிங்கில் வந்துடும். ஓகே.
இது முந்தி.
ஓ, அந்த பெரிய பாந்தினி அந்த மாடல். ம், ஓகே. இது என்ன?
இது linen cotton madam.
ஆ, linen cotton 480.
480.
Linen cotton நல்லா ராயலாக இருக்குது, ரிச்சாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வித் ப்ளவுஸா?
வித் ப்ளவுஸ் தான் மேடம்.
ஓகே, ஒரு பீஸ் ஓப்பன் பீஸ் காமிங்க. 480க்கு லினன், ராயல் லினனாக இருக்குங்க, செம்மையாக இருக்கு.
டசல்ஸோட வரும்.
ம், இது பல்லு பார்ட். ம்,
பல்லு. இது ப்ளவுஸ்.
இதுக்கான ப்ளவுஸ் செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ்லாம் குட்டியாக ஜரி பார்டரோட. ம், நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. வெயிலுக்கு இதெல்லாம் செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் இது என்ன கலெக்ஷன்?
இது printed cotton madam.
Printed cotton, Kalamkari பேட்டர்னில்.
Kalamkari design.
ம், சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. செம்ம கலர்ஸாக இருக்குது ஒவ்வொன்றும். ஏதாவது ஒன்று ஓப்பன் வியூ காமிங்க.
காமிக்கிறேன். 500 தான் மேடம்.
500 வித் ப்ளவுஸோடையா?
வித் ப்ளவுஸோட இருக்குது.
ம், 500.
கான்ட்ராஸ்ட் கலர் வரும்.
ம், கலம்கரி பேட்டர்னில் வித் ப்ளவுஸோட பிரிண்டட் காட்டன் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள்,
இது முந்தி. இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஓகே, பல்லு காமிங்க.
ப்ளைனாக வரும்.
இது பல்லு பார்ட் சூப்பராக இருக்குது. நல்லா இங்கே பாருங்கள், குழந்தைங்க விளாடுற மாதிரி செம்மையான பேட்டர்ன் சூப்பராக இருக்கு. ம், சாரியோட ஓவர் வியூ. இதில் வர கலர்ஸ் 500 ரூபாய் ஒன்லி. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
இது லினன் டிஷ்யூ மேடம்.
லினனில் டிஷ்யூ.
ஆ, டிஷ்யூ.
ஓகே. இதோட ப்ரைஸ் 550.
550.
ம், செம்மையாக இருக்குது. புது கலெக்ஷனாக இருக்கு. ம் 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 ம்
சாஃப்டாக இருக்கும் மேடம். இது முந்தி டசல்ஸோட வருது. இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். ஓகே, பல்லுக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்துடுது. ஓவரால் சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடி பேட்டர்ன் வந்துடுது.
டிசைன்ஸ் வரும்.
ம், சூப்பராக இருக்குது. அடுத்து கலர்ஃபுல் காதியா?
ஆ, khadhi cotton மேடம்.
செம்மையாக இருக்குது. ம்
இது எம்ப்ராய்டரி டிசைன் ஒர்க்கு.
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று.
இது foil print work, foil print design.
ஓ, இந்த ஹேண்ட் பெயிண்டிங்பாங்க. ஓகே, அதுலேயும் இருக்குது, எம்ப்ராய்டிங்கில் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்லேயும் இருக்குது.
ஆ, இருக்குது.
Okay, price sister?
இது 550 மேடம்.
ம், ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது.
இது 5. ஆமாம், இருக்குது. இது 580, 50லேருந்து இருக்குது.
ஓகே, ஆனால் ஸ்டார்டிங் வந்து 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர். எனக்கு ஏதாவது ஒரு ஓப்பன் வியூ கொடுங்க. நம்ம EMAR Divasல khadi cotton செம்மையாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் சூப்பர்பாக இருக்குது.
ப்ளவுஸ் வராதுங்க மேடம்.
ப்ளவுஸ் வராது. ஆனால் எல்லா சாரிக்கும் டசல்ஸ் இருக்குது.
இது முந்தி டசல்ஸ் இருக்கு.
ம் ம் அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், டசல்ஸ் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, 550லேருந்து காதி சாரீஸ். இது என்ன கலெக்ஷன் சார்?
இது Calcutta cotton madam.
Calcutta cotton.
Batik design.
Batik design.
950 with ப்ளவுஸோட இருக்கு மேடம்.
950 with ப்ளவுஸோட, வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட.
ஆ மேடம், சீக்வன்ஸ் வச்சிருக்கு, சீக்வன்ஸ் இல்லாமலும் இருக்கு.
ம் ம் ஓ, சீக்வன்ஸ் இல்லாமல் ஜரி பேட்டர்னில் இருக்குது.
இந்த மாதிரி லைட் ஜரி பேட்டர்ன் இருக்கு.
சூப்பராக இருக்கே, சாஃப்டாக இருக்கே. ஏதாவது ஒரு ஓப்பன் பீஸ் காமிங்க.
ம், காமிக்க.
ஸ்கை ப்ளூ வித் ஆனியன் பிங்கோ.
ஆமாம் மேடம்.
ம், சாரி எல்லாமே ஒன்று ஒன்றும் அட்டகாசமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம EMAR Divasல மதுரைக்காரவங்க ஸ்ட்ரைட் விசிட் பண்ணிடுங்க.
முந்தி
நேரில் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வாங்கிட்டு போவீங்க. ம் ம் ப்ளவுஸ்
முந்தி இது ப்ளவுஸ். முந்தி டசல்ஸோட வரும்.
சூப்பராக இருக்குது. ஆனியன் பிங்க்கில் ஸ்கை ப்ளூ காம்பினேஷன், செம்ம கலெக்ஷனுங்க. அடுத்து
இது tissue cotton madam.
Tissue cotton 1000 rupees.
1000 rupees.
ம், Full and full stone work.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான் வரும். Stone work.
ஸ்டோன்லேயே நல்லா டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. இது கொடி டைப்பு, இது வந்து திலக் ஷேப்பு, இது குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன்ஸில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஓப்பன் வியூ காமிங்க. வித் டசல்ஸோட. அங்கே கிராண்ட் சாரீங்க, செம்மையாக இருக்குங்க. ஓப்பன் பண்ண நல்லா பார்ட்டி வேர் கட்டலாம்.
Very nice. Neat and சிம்பிளாக கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம்.
இது முந்தி,
நல்லா இருக்கு. ம்.
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸோட தான் வந்துடுது. ம். ராயலாகவும் இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது. இது என்ன வெரைட்டி?
இது கல்கத்தா காட்டன் மேடம்.
ம்.
இது டிஷ்யூ டைப் வரும்.
ம். Tissue type.
1100 ரூபா.
1100 வித் ப்ளவுஸா?
வித் ப்ளவுஸ் தான் மேடம்.
சூப்பர். ம். ஏதாவது ஒரு ஓப்பன் வியூ காமிங்க. லைட் ரெட்டு, இது இந்த டொமேட்டோ ரெட்டும்பாங்க. Red with grey. ம். சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவி டிசைனுங்க. பல்லு.
இது முந்தி, இது ப்ளவுஸ்.
ம். ப்ளவுஸ் ரெண்டு பக்கம் பார்டர் ப்ளவுஸ்க்கு. ஓகே. ஓவரால் சாரீ வியூ இது. நெக்ஸ்ட் வெரைட்டி
இது linen cotton madam.
linen cotton. ம். அதுலேயே ஒரு வெரைட்டி.
நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் வருது.
ம். ம்.
நல்லா ஸ்டோன் வச்சு நல்லா நீட்டாக இருக்கும்.
ம். ஓகே. இதில் 3 பேட்டர்ன் இருக்கோ? இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன்.
மேடம்.
ஓகே. இது வந்து ஹெவி எம்ப்ராய்டிங். சூப்பர். இதோட ப்ரைஸ்லாம்
இது 1100ங்க மேடம்.
1100.
இதுவும் 1100 தான்.
ஓகே.
இது 1280 ரூபா.
1200.
80.
இந்த ரெண்டு பீஸ் மட்டும் 1250.
பீஸ் 80.
ஏன்னா ஹெவியான ஒர்க் இதில். சூப்பராக இருக்குங்க. இதோட மெயின்டெனன்ஸ்லாம் சிஸ்டர் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷ் தான் மேடம்.
ம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இந்த ஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக இருக்கு. ம். வித் ஸ்டோன் ஒர்க்கோட.
ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் வந்துருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியா. ம்.